அது வருடம் இரண்டாயிரத்தி ஐந்து. அப்பதான் ஒடிசாவை சேர்ந்த அனந்தா மிஸ்ரா தன்னுடைய கல்லூரி படிப்புல சேர்றதுக்காக பெங்களூருக்கு வராரு. கேட்டதெல்லாம் கிடைக்கிற ஒரு வசதியான குடும்பத்துல வளர்ந்தவர் தான் இந்த அனந்தா. Because அவருடைய அப்பா மற்றும் அம்மா ரெண்டு பேருமே போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ரொம்பவே பெரிய போஸ்டிங்ல இருக்காங்க. மேல் படிப்புக்காக பெங்களூர் வந்த அனந்தா தன்னுடைய கல்லூரி வாழ்க்கைய எல்லாரும் மாதிரியே ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஊர் சுத்துறது, அதே நேரத்துல படிப்புலயும் கவனம் செலுத்துறது அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமா இருக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த சூழ்நிலையில தான் அனந்தாவிற்கு அதே கல்லூரியை சேர்ந்த ஒரு பொண்ணு மேல காதல் மலர ஆரம்பிக்குது. எஸ், இங்கதான் அவர் அஸ்ஸாமை சேர்ந்த பிசினஸ் மேனான தீனதயாள் மற்றும் கந்தாதேவியுடைய மகள் பாயல் சுரேகாவை மீட் பண்றாரு. முதல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா மட்டுமே இருந்த இவங்க ரெண்டு பேருடைய உறவு காதலா மாற ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட மூன்று வருஷமா காதலிச்சிட்டு இருந்த இவங்க ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சுக்க முடிவெடுக்கிறாங்க. ஆரம்பத்துல ரெண்டு பேருடைய வீட்லயுமே இதை ஏத்துக்க மறுக்கிறாங்க. அளவு கடந்த காதலால நிரம்பி இருந்த அனந்தா மற்றும் பாயல் அவங்களுடைய ரெண்டு பேருடைய வீட்டு எதிர்ப்பையுமே